புத்தளம் மாவட்ட விசேட இணைப்புக்குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் புத்தளம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இறால் பண்ணைக்காக நியாயமான நஷ்டஈட்டையும் நிவாரண யோசனை முறையையும் முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி அதன்போது குறிப்பிட்டார்.
ගම් වතුරෙන් වැඩිම හානියට පත්වෙච්ච ව්‍යාපාරයක් විදියට ඉස්සු ව්‍යාපාරය අද වෙනකොට පත් වෙලා තියෙනවා. මොකද අපේ 90%ක්ම ඉස්සන් වගා කරන පොකුණු මේ දැඩි විදියටම හානි වෙලා තියෙනවා.
මම හිතන්නේ අපිට තියෙන්නේ මේ
முழுமையாக நட்டஈட்டை செலுத்த முடியாமல் போகும். நியாயமான நட்டஈட்டை வழங்கி நாம் வங்கிகளுடன் கலந்துரையாடி நிவாரண கடன் முறையை பெற்றுக் கொடுக்க வேண்டி ஏற்படும்.
ණය යෝජනා ක්‍රමයක් ඒක තමයි අපිට කරන්න වෙන්නේ නේද?
ඔව් ජනාධිපතිතුමා බලාපොරොත්තු වෙන්නෙත් ඒක.
අපි ඒක කරන්න
ඉස්සන් ව්‍යාපාරයේ ඉන්න පිරිසට බැංකු පද්ධතියත් එක්ක අපි මේ වෙනකොට
இறால் வர்த்தகத்தில் ஈடுபடும் தரப்பினருக்கு வங்கிகளோடு ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளோம். அவர்களுக்கு தேவையான மூலதனத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். 2026ஆம் ஆண்டுக்கு 80 பில்லியன் வரை வர்த்தக சமூகத்தின் நிவாரணங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு பகுதியை இவர்களுக்காக ஒதுக்கி நிவாரண வேலை திட்டத்தை வங்கி கட்டமைப்பின் ஊடாக வழங்க நாம் நடவடிக்கை எடுக்கின்றோம்.
දෙන්න වැඩපිළිවෙලක් අපි සූදානම් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
அண்மையில் ஏற்பட்ட சூறாவளியின் பின்னர் புத்தளம் மாவட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகள், அவற்றில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்தும் அதிகாரிகள் முன்வைத்த விடயங்களுக்கு உரிய தீர்வுகளை ஜனாதிபதி வழங்கினார்.
පාලම අපි දානවා නම් දාන්න
பாலத்தை நிர்மாணிப்பதாக இருந்தால் அந்த பாலத்தின் அளவு அதற்கான நிதியுடன் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஒரு சில ஜீப் வண்டிகள் செல்வதற்கு பாரிய பாலம் ஒன்றை நிர்மாணிப்பதா என்பது தொடர்பில் நாம் சிந்திக்க வேண்டும். தற்போது நாம் செய்ய வேண்டியது உடைந்திருக்கும் பாலத்தை அமைப்பது. அதனால் பயணிகளுக்கு செல்ல முடியும். மீண்டும் வெள்ளப்பெருக்கினால் ஒவ்வொரு வருடமும் அடித்துச் செல்லும் பாலம் ஒன்றை நிர்மாணித்து பயனில்லை. அது தொடர்பில் உரிய முறையில் கவனம் செலுத்துங்கள். வில்பத்து வடமேல் மாகாணத்திற்குரிய புத்தளத்திற்கு வருமானம் திரட்ட வேண்டும் என்ற நிலையில் பாரிய பாலத்தை அமைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு தவறானது. நாம் நாடு என்ற அடிப்படையில் சிந்திக்க வேண்டும்.
අපි රටක් හැටියට හිතන්න ඕන.
புத்தளம் மாவட்டத்தில் அனர்த்தங்களில் 627 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதோடு 20,813 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட சகல துறைகள் குறித்தும் ஜனாதிபதி அவதானம் செலுத்தியுள்ளார். இதுவரை கொடுப்பனவு மற்றும் நிவாரணம் வழங்கும் போது ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு உரிய நஷ்டஈடு கிடைக்கப்பெற வேண்டியவர்களுக்கு உரிய முறையில் கிடைப்பதற்கும் கொள்கை ரீதியிலான பாதிப்புகள் ஏற்படுவதற்கு இடமளிக்க வேண்டாம் என ஜனாதிபதி பிரதேச செயலாளர்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
ආරම්භක එක තමයි මොකද්ද? ජනතාව මේ ව්‍යසන
ஆரம்ப விடயம்தான் மக்களை இதிலிருந்து மீட்பது. உயிரிழப்புகள் குறைந்த அளவில் ஏற்படும் வகையில் அந்த செயற்பாட்டை மேற்கொண்டனர். உங்களது தலையீடு தொடர்பில் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். அதற்கு பின்னர் மீட்கப்பட்ட மக்களுக்காக உணவு, குடிநீர், சுகாதாரம், ஆடைகள், தங்குமிடம் என்பவற்றை ஏற்படுத்தி கொடுப்பது அதுவும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்துதான் அவர்களின் வாழ்க்கை நிலையை வழமைக்கு கொண்டு வரும் வீதி, மின்சாரம், நீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை பெற்றுக் கொடுப்பது. நீங்கள் முன்வைத்த அறிக்கைக்கு அமைய 100க்கு 98, 99 வீதமான அடிப்படை வசதிகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து இந்த மக்களுக்கு ஜீவனோபாய வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுப்பது.
விவசாயிகள் என்றால் அவர்களை பயிர்ச்செய்கையில் ஈடுபடச் செய்வது, விலங்கு பண்ணையாளர்களை குறித்த நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவது, மீனவர்களை மீன்பிடி செயற்பாடுகளில் ஈடுபடுத்துவது, சிறிய மற்றும் மத்தியதர தொழில்துறையாளர்கள் அந்த தொழில்களை மீள ஆரம்பிக்க வேண்டும். அவ்வாறு இடம்பெற்றால் தான் வளமைக்கு திரும்பும். அந்த கட்டத்திலேயே இருக்கின்றோம்.
හිටියනම් ඒවා යලි පටන් ගන්න ඕන නේද? එතකොට තමයි මේක සාමාන්‍ය යථා තත්ත්වයට පත් වෙන්නේ. මම හිතනවා දැන් අපි ඉන්නේ ඒ පියවරේ කියලා.